வணக்கம். இன்றைக்கி நம்ம சினிபுக் சேனலில் எந்த படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறது கிடையாது, எந்த சினிமா வரலாற்றையும் பார்க்க போகிறது கிடையாது, சினிமா பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை பார்க்க போகிறது கிடையாது. மெயினான ஒரு வேண்டுகோள் விடுக்க போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ட்ரெண்ட் செட்டராக இருக்க Karanians, Karanism, Karanians, Villangamana vimalians, டே Philips, vena Philips fans club, இவங்களுக்கு தான் நம்ம மிகப்பெரிய வேண்டுகோள் விடுக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சினிமாங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமாக நம்ம தேட்டரில் போய் படம் பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு படத்தை நம்ம தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னா வில்லங்கமாக கத்திக்கிட்டு ஜாலியாக பார்க்கணும், ஆரவாரமாக பார்க்கணும். அதுக்காக பார்க்குறது தான் தேட்டரு. தனியாக படம் பார்க்கணும் அப்படின்னா வீட்டில் உட்காந்து பார்ப்போம். அந்த வீட்டில் படம் பார்க்கும்போது கூட்டத்தோட யாரும் பக்கத்தில் இருந்தால் நமக்கு பிடிக்காது. லேப்டாப்லேயோ சிஸ்டத்துலேயோ மொபைல்லையோ படம் பார்க்கும்போது யாரும் பக்கத்தில் வந்தால் கூட நம்ம படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மைண்டு டைவர்ஸ் ஆகி போயிட்டே இருக்கும். ஏதாவது வேலை வரும், ஃபோன் வரும், திரும்பி போயிட்டே இருப்போம். ஆனால் தேட்டரில் படம் பார்க்கும்போது ஒரே 2.5 மணி நேரமும் தேட்டருக்குள்ளே உட்காந்துருப்போம். அந்த தேட்டர் வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது வேறு லெவல், நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸை இப்போ ஒரு கெடுக்கிற மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அதுக்கான ஒரு வேண்டுகோள் வீடியோ தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரணியன்ஸோட ட்ரெண்ட் செட்டிங்கான அந்த Shroov அது தேட்டரில் வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் கத்திக்கிட்டே கிடக்குறாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவைங்கிறது தெரியல. இப்போ நாங்கள் ஒரு 4 வாரமாக ஒரு படம் பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு படம் 4 வாரமாக பார்த்துட்டு வரோம். இந்த தொடர்ச்சியாக 3 நாள்லேயே வந்து 3 படம் பார்த்தாச்சு. இந்த 3 படத்துலையும் தேட்டர் வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 96 லவ் ஸ்டோரி, ratsasan ஒரு கிரைம் த்ரில்லர், NOTA ங்கிறது ஒரு அரசியல் மேடை, அரசியல் படம். இந்த 3 படத்துலையுமே வந்து 2 படம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் யாரும் பார்க்க ஒரு உணர்வு கூட படம். 96ல் வந்து உட்காந்து பொறுமையாக ரசிக்கிற மாதிரியான படம். அந்த படத்தில் கமெண்ட் அடிக்கிறீங்க, அது ஒரு மொக்கையான படத்துக்கு மொக்கையான கமெண்ட் அடித்தா படத்தை விட அந்த கமெண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம கைத்தட்டி ரசிக்கலாம். ஆனால் ஒரு நல்ல படம் போயிட்டு இருக்கும்போது கமெண்ட் அடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கேவலமாக, அதாவது நீங்கள் ஒரு பேர் கை தட்டுறீங்க, கமெண்ட் அடிக்கிறீங்க, 4 பேர் கை தட்டுறாங்க, 40 பேர் அதை கொண்டா திருப்பி ரிப்ளை எக்கோ ஒலிக்குது கரகோஷத்தோட. ஆனால் மிச்சம் 400 பேர்த்துக்கு அது படத்தை பாதிக்குது, படம் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸை பாதிக்குதுங்கிறது யாருமே உணரல. ஜாலிக்காக பண்ணது போக போக இப்போ என்னென்னா ரொம்ப மொக்கையாகி போய் தேட்டரில் முன்னாடி உட்காந்துருக்கான புதுப்பேட்டை படத்தில் பிருத்திவிராஜை குத்துற மாதிரி குத்திடலாமான்னு தோன்ற அளவுக்குலாம் கத்திட்டு கமெண்ட் அடிக்கிறீங்க. இது ரொம்ப எப்படி போகுதுன்னா ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்குங்கிறத உங்கள்கிட்ட எடுத்து சொல்கிறோம். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்கல ஒரு 100 பேர் இருக்கீங்கன்னா 100ல் ஒருத்தராச்சும் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவராக இருப்பீங்க. அந்த கமெண்ட் பண்ணுற 400 பேர் படம் பார்க்க நம்ம டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறோமே அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டா சந்தோஷப்படுவோம். இப்போ எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, chekka chivantha Vaanam படம் பார்த்தோம். அதில் ஜோதிகா வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்க சீனில் அரவிந்த் சாமி பக்கத்தில் படுத்திருப்பார். ஒருத்தர் மின்னலே 2ன்னு ஒருத்தன் சொன்னான், இன்னொருத்தன் வேணா Phillips அப்படின்னு கத்துனா, தேட்டரை வேணா Phillips அப்படின்னு கற்று கெட்ட வார்த்தைலாம் கத்துனாங்க. இது ஃபேமிலி ஆடியன்ஸ் உட்காந்துருப்பாங்க லேடிஸ், அவங்களுக்கு அந்த கெட்ட வார்த்தைகள் வந்து கத்திட்டு இருக்கிறது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது chekka chivantha Vaanathil நாங்கள் பார்த்தது. 96ல் நாங்கள் பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி திரிசா 3 தடவை சாப்பிட கூப்பிடுவார். அதுக்கு 3வது தடவை சாப்பிட கூப்பிடும்போது ஒருத்தன் சொல்கிறான், சோத்து கல்யாணம் பாரு எதுக்கோ கூப்பிடணும்னு சொல்லி அவன் ஒரு வேறு மீனிங்கை சொல்கிறான். அது கூப்பிடுவானா, அவன் சோத்துக்கு கூப்பிட்றான் பாரு, அப்படி சோத்து முட்டைன்னு சொல்லி திட்டுறாங்க. கமெண்ட் அடிக்கிறீங்க, மொதல் நாள்லேயே இந்த மாதிரி கமெண்ட் வருது. அப்புறம் ஒரு முக்கியமான லவ் சீனு, சுகர் பேஷண்ட்டுமா சாப்பிட்டுமா வயசாகிட்டு போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தேட்டரே வந்து அழுகிற சூழ்நிலையில் ஒரு சில சூழ்நிலை இருக்குது. அதாவது 96ல் இருந்துச்சு அப்படிலாம். அவங்க கண்ணில் கரும்போது ஒருத்த மட்டும் மொக்கையான கமெண்ட் அடித்து அதுக்கு ஒரு 4 பேர் கை தட்டி அந்த சீனோட எஃபெக்டே கெடுத்து விட்டுறாங்கிறது உங்களுக்கு உதாரணமாக சொல்ல வரோம். இதெல்லாம் எதுக்குன்னு. Ratsasan ஒரு கிரைம் த்ரில்லரு, அதில் வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. சீனை சொன்னால் சஸ்பென்ஸ் பேருமே நான் அதை சொல்லலை. இது மாதிரி ஒவ்வொரு படத்துக்குமே மொக்கையான கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. கமெண்ட் அடிக்கிறது மொக்கையான படத்துக்கு நல்ல மொக்க கமெண்ட் அடிச்சிங்கன்னா அந்த படத்தோட இது நல்லா இருக்குன்னு ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி கைத்தட்டி ரசிக்கலாம். இது மாதிரி நல்ல படங்கள் வரும்போது கொஞ்சம் அமைதியாக படம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய தாழ்மையான கருத்து. ஒரு சினிமா ரசிகராக அவ்வளோதான். அதுக்காக தான் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு இல்லை இந்த விஷயத்தை சொல்லுங்கள். நீங்கள் கத்துறதா இருந்தால் நிப்பாட்டிங்க தயவு செய்து. மீண்டும் நன்றி.